அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு ஜாதகத்தில் முதலாம் வீடு என்று அழைக்கப்படுகிற லக்னம் என்ன பலன் கொடுக்கும். பொதுவாக லக்னம் என்பது ஜாதகரின் தோற்றம், ஜாதகரின் குணநலம், ஜாதகர் போராடும் அல்லது ஜாதகர் எவ்வாறு ஒரு விஷயங்களை கையாள்வார், கையாளும் தன்மை, ஜாதகத்தில் லக்னம் என்பது மிகவும் இன்றியமையாத மற்ற 11 பாவகங்களின் கொடுப்பினையை எவ்வாறு ஜாதகர் அனுபவிப்பார், எந்த மாதிரியான சூழ்நிலையில் ஜாதகர் வாழ்க்கையை ஆரம்பிப்பார், இது போன்ற அத்தனை விஷயங்களும் முதலாம் வீடு என்பது தீர்மானிக்கும். எனவே எந்த ஒரு ஜாதகத்திற்கும் லக்னம் லக்னாதிபதியின் நிலைமையை கொண்டே ஜாதகத்தில் யோகங்கள் அவயோகங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. லக்னாதிபதி என்பவர் நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் ஜாதகருக்கு கௌரவம், பெயர், புகழ், நீண்ட ஆயுள், நீடித்த பெயர், புகழ் இது போன்ற நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்து அதை அந்த நல்ல அல்லது கெட்ட பலன்களை ஜாதகருக்கு எந்த மாதிரியான வழிகளில் ஜாதகர் அந்த நல்ல அல்லது கெட்ட பலன்களை எவ்வாறு அனுபவிப்பார் அல்லது எவ்வாறு அதிலிருந்து மீண்டு வருவார் என்று குறிப்பிடும் வீடாக லக்னம் என்பது இருக்கிறது. எனவே எந்த ஒரு யோகம் அவயோகம் அல்லது ஜாதகர் அணுகுமுறை, மற்றவர்களோடு பழகும் விதம் இது போன்ற அத்தனை விஷயங்களையும் லக்னம் என்பது கொடுக்கும் என்பது சொல்லப்படுகிறது. எனவே லக்னம் என்பது அனைத்து நிலைகளிலும் ஜாதகரின் உடல் ஆரோக்கியம், பெயர், புகழ், திறமை, கொடுப்பினை, ஜாதகர் எவ்வாறு மற்றவரை அணுகுவார், அவர் நல்லவரா தீயவரா அல்லது அவர்களின் குணநலம் என்ன, அவரின் குறைபாடு என்ன, இது போன்ற அத்தனை விஷயங்களும் லக்னாதிபதி லக்னம் என்பது தீர்மானிக்கும். எனவே ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எத்தகைய தசாபுக்தி நடந்தாலும் இங்கு லக்னம் லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். லக்னாதிபதி 5 கூடையவனோடோ 9 கூடையவனோடோ அல்லது சுபர்களின் தொடர்பு பெறும் பட்சத்தில் ஜாதகர் நல்ல மனம், தாராள மனம் உடையவராகவும் மற்றவருக்கு உதவும் மனப்பான்மையுடனும் மற்றவர்களுக்கு கஷ்டகாலங்களில் துணை இருக்கும் ஒரு நல்ல குணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். லக்னம் என்பது ஜாதகரின் வெற்றி, போராட்டம், அசாதாரணமான சூழ்நிலையில் ஜாதகர் எவ்வாறு செயல்படுவார், இது போன்ற தனித்திறமைகளை லக்னம் என்பதை முதலில் வெளிப்படுத்தும். லக்னம் எந்த அளவு ஜாதகரின் திறமையை அல்லது குணங்களை வெளிப்படுத்துகிறதோ அதன் அடிப்படையாக கொண்டே மனிதரின் வாழ்க்கை அமைந்திருக்கும். எனவே மிக முக்கியமாக ஜாதகத்தில் லக்னம் என்பது தலையை குறிக்கின்ற தலை ஒட்டுமொத்தமான தலைப்பகுதியை குறிக்கின்ற ஒரு இடமாகவும் சொல்லப்படுகிறது. அந்த தலையை மையமாக வச்சு வாக்கு, கண் பார்வை, காது கேட்கும் திறன், மூளை, இது போன்ற அத்தனை விஷயங்களும் மனித உடலில் முதலில் இருந்து இயக்குவது என்பது தலையிலிருந்தே ஒருவரின் வாழ்க்கை என்பது எந்த மாதிரியான அனைத்து விதமான சூழ்நிலையும் தலையை மையப்படுத்தியே வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையும் ஜாதகருக்கு என்ன பலன் நடக்கும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. எனவே பேசும் விதம், கேட்கும் விதம், பார்க்கும் விதம் அல்லது ஜாதகர் நடந்து கொள்ளும் குணநலம் இது போன்ற விஷயங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு வீடாக சொல்லப்படுகிறது. எனவே லக்னம், லக்னாதிபதி சுபர்களின் தொடர்போடு இருப்பது அவசியம். எந்த ஒரு கிரகமானாலும் லக்னத்தில் அமர்கின்ற கிரகம் பாவ கிரகங்களே ஆனாலும் லக்னத்தில் அமர்கின்ற ஒரு கிரகம் ஜாதகருக்கு அமர்ந்திருக்கின்ற கிரகம் தன்னுடைய காரக ரீதியில், ஆதிபத்திய ரீதியில் ஜாதகருக்கு நட்பலன் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு விதமாக இருக்கும். சனி லக்னத்திலே அமர்ந்திருந்தாலும் ஜாதகர் ஒரு தந்திரவாதியாக இருப்பார். மற்றவர்களை வஞ்சித்தாலும் ஜாதகர் தனக்கென ஒரு சில பொறுப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அதை சாதித்தும் காட்டுவார். நல்ல அல்லது கெட்ட இது போன்ற வழிகளில் ஜாதகர் வெற்றி தோல்வி என்பது தீர்மானிக்கப்படும். எனவே லக்னத்தை தொடர்பு கொள்கின்ற கிரகம், லக்னத்தில் அமர்கின்ற கிரகம் ஜாதகரின் குணநிலைமையை மற்றும் சமுதாயத்தில் எத்தகைய சூழ்நிலையில் வாழ இருக்கிறார் என்பது போன்ற தன்மைகளை கொடுக்கும். எனவே எந்த ஒரு ஜாதகத்திற்கும் லக்னத்தை முதலில் ஆராய்ந்து விட்டே, லக்னம் லக்னாதிபதி நிலைமையை ஆராய்ந்து விட்டே மற்ற பாவகங்களில் உள்ள யோகங்கள், அவயோகங்கள், தசாபுக்தி இது போன்ற அவயோகங்களை நாம் கணிக்க முடியும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.